இந்திய அணி உலகக்கோப்பையை வென்று இந்தியா திரும்பியவர்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான வரலாற்று சிறப்புமிக்க வரவேற்பு கிடைச்சிருக்குங்க. அவர்கள் கோப்பையை வென்ற பிறகும் தாயகம் திரும்ப முடியாம புயல், மழை, வெள்ளத்துல அங்கேயே சிக்குண்டு இருந்தாங்க. தனி விமானம் மூலமாக இந்தியாவுக்கு வர வைக்கப்பட்டு இந்தியன் ஏர்போர்ட்டை, இந்தியன் சாயில் அந்த விமானம் டச் டவுன் பண்ண உடனே மூன்று ஜீப்ஸ் அந்த விமானத்துக்கு முன்னாடி இந்திய தேசிய கொடியை ஏந்தி கொண்டு அப்படி கம்பீரமா ஒரு கான்வாய் மாதிரி அந்த ஃபிளைட்டை வந்து ரிசீவ் பண்ணாங்க. அது மட்டும் கிடையாது, வாட்டர் சல்யூட், அதாவது ஒரு புகழ்பெற்ற பைலட் ரிட்டையர் ஆனாலோ, ஒரு சர்வீஸ்க்கு புதிய விமானம் வந்தாலோ, ஏதோ ஒரு சாதனையை செய்தாலோ, விமான போக்குவரத்து துறையில சுத்தி விமானத்தை சுத்தி இந்த ஃபயர் இன்ஜின்லாம் நிற்க வைத்து, தண்ணீர் வண்டியெல்லாம் நிற்க வைத்து, அப்படி வானத்தை நோக்கி அந்த தண்ணீரை பீச்சி அடித்து அந்த வாட்டர் சல்யூட்டுன்னு ஒன்று பிரம்மாண்டமா வைப்பாங்க. நம்ம பிளேயர்ஸ், இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் இருந்த ரோஹித் சர்மா தலைமையிலான அந்த டீம் இருந்த அந்த ஃபிளைட்டுக்கும் வாட்டர் சல்யூட் வைத்து வரவேற்பு செய்தார்கள். உலக கோப்பையை போலவே, அந்த டி டுவெண்ட்டி உலக கோப்பையை போலவே தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்ட கேக்கை வெட்டி அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை கொடுத்து ஃபுல் புரோட்டோகால் கஷ்ட ஒரு பாதுகாப்போடு அவர்களை வந்து கூட்டு வந்தாங்க. ஏர்போர்ட்ல இருந்து ஒரு திறந்த பஸ்ல ஏறி, ஒரு ஸ்பெஷல் பஸ்ல ஏறி மக்களை பார்ப்பதற்காக மெரைன் டிரைவ்ல நம்முடைய T twenty world cup team வந்தாங்க பாருங்க. அந்த மும்பையினுடைய மெரைன் டிரைவ், அதாவது கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய சாலை இருக்கு பாருங்க. இப்போ நம்ம ஊர்ல மெரினா சாலை, Besant Nagar, E C R East Coastal Road அந்த சாலையெல்லாம் இருக்கிற மாதிரி கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய மும்பையின் சாலையில் அந்த பேருந்து நகர்ந்தல்ல மிதந்து சென்றதுங்க. லட்ச கணக்கில் ரசிகர்கள், இத்தனைக்கும் இது ஒரு வார நாள், ஒரு ஒர்க்கிங் டே, அப்படி இருந்தும் லட்ச கணக்கில் மக்கள் அங்கே கூடியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் சோசியல் மீடியால இன்னொரு விமர்சனம் வந்தது, ஏன்பா வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கு எல்லாரும் கூடினீங்க சந்தோஷம், ஆனா இதே மாதிரி இந்திய மல்யுத்த வீராங்கனைகள், அந்த பெண் வீரர்கள், அந்த வீராங்கனைகள் எங்களுக்கு வந்து பாலியல் அத்துமீறல் இருக்குன்னு சொல்லி போராடினப்ப யாருமே சப்போர்ட் கூடலையே, விவசாயிகள் போராடினப்ப இதே மாதிரி கூடியிருக்கலாமேன்னு ஒரு பக்கம் இன்னொரு விமர்சனமும் கோரிக்கையும் கூட வந்தது. அதையும் நம்ம புறந்தள்ளிட முடியாது. ஆனா இந்த கணம் வந்து அந்த உலகக்கோப்பை ஜெயித்து வந்தது வந்து அப்படி தங்கள் உயிரையும் வேர்வையும் சிந்தி போராடி வந்த அந்த ரசிகர்களுக்கு மும்பை முழுக்க எல்லாரும் கூடி ஒரு பெரிய வரவேற்பு தந்தாங்க. லட்சக்கணக்கில் இருந்த அந்த மக்கள் வெள்ளத்தில் நீந்தி மிதந்து அந்த ஒரு திறந்த நிலை பஸ்ல வந்து அப்படியே நம்ம வீரர்கள் வந்தாங்க. கையில் அந்த கோப்பையை மாற்றி மாற்றி பிடித்து கைகளில் ஏந்தி ரசிகர்களை காட்டி ஆரவாரம் செய்து வந்தாங்க. இன்னொரு பக்கம் அந்த பர்டிகுலர் பஸ்ல வருகிற போது ஒரு சில அரசியல் விமர்சனம் வந்தது. வீரர்கள் இருந்தாங்க ஓகே, கோச் இருந்தா ராகுல் டிராவிட் ஓகே, சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் இருந்தாங்க ஓகே, ஆனா ஒரு முக்கியமான அமைச்சரின் மகன் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் கிரிக்கெட் சங்கத்தினுடைய தலைவராகவும் போட்டு அவரே அந்த உலகக்கோப்பையை அவங்க கையில கொடுக்கவும் வச்சு இப்ப அந்த ஒரு ஓப்பன் பஸ்ல மக்களினுடைய மகிழ்ச்சியில மக்கள் கடலுக்கு நடுவில் நீந்தி வரும்போது அதுலயும் அவர் ஏதோ கேப்டன் மாதிரி அவர் வர வச்சிட்டீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கா என்று எதிர்கட்சிகளும் அந்த இடத்துல விமர்சனம் செஞ்சாங்க.
இந்த மக்கள் வெள்ளத்துக்கு நடுவுல இந்த பஸ் வந்து சேர்ந்த இடம் இந்திய கிரிக்கெட்டினுடைய மெக்கா என்று அழைக்கப்படுகிற வான்கடே ஸ்டேடியம். வான்கடே ஸ்டேடியம் உள்ளார இன்று ஒரு நாள் எல்லாருக்கும் அனுமதி இலவசம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபுல் ஸ்டேடியம் அப்படியே கம்ப்ளீட்டா இருந்தது. பட் பகல் பொழுதுல மழை இருந்தது. மழைக்கு நடுவில் மக்கள் கூட்டம் இருக்குமா எதிர்பார்த்தாங்க. கொடையை பிடிச்சிக்கிட்டு கொடையும் இல்லாமையும் மக்கள் அங்கே வெயிட் பண்ணாங்க. நம்ம வீரர்கள் அந்த வான்கடே ஸ்டேடியம் உள்ளார வந்து அரங்கம் நிறைந்த வான்கடே ஸ்டேடியம். எந்த வான்கடே ஸ்டேடியம்? ரெண்டாயிரத்து பதினொன்னுல எம் எஸ் தோனி தலைமையில நம்ம உலக கோப்பையை ஒன் டே இன்டர்நேஷனல் ஜெயித்த வான்கடே ஸ்டேடியம். எந்த வான்கடே ஸ்டேடியம்? ரோஹித் சர்மாவை வந்து ஆளாக்கி அழகு பார்த்த வான்கடே ஸ்டேடியம். எந்த வான்கடே ஸ்டேடியம்? இந்திய கிரிக்கெட்டின் கடவுள் என்று வர்ணிக்கப்படுகிற சச்சின் டெண்டுல்கரை உருவாக்கிய வான்கடே ஸ்டேடியம். இப்போது மும்பை இந்தியன்ஸினுடைய தாய்மடியாக இருக்கக்கூடிய வான்கடே ஸ்டேடியம், ஹர்திக் பாண்டியா வந்த போதெல்லாம் அவருக்கு எதிராக சத்தமிட்ட வான்கடே ஸ்டேடியம், ரோஹித் சர்மாவுடைய டைம் முடிஞ்சிருச்சு என்று சந்தேகப்பட்ட வான்கடே ஸ்டேடியம், விராட் கோலியை வந்து பல முறை வந்து சர்ச்சைகளுக்கு உண்டான வான்கடே ஸ்டேடியம், ஷாருக் கான் வந்து ஒரு வாட்டி லைஃப் டைம் பேன் வாங்கின வான்கடே ஸ்டேடியம், அதே வான்கடே ஸ்டேடியம் உள்ளார அந்த லட்சக்கணக்கான ரசிகர்களும் எழுந்து நின்று நம்ம வீரர்களுக்கு கைத்தட்டி வரவேற்பு தந்தாங்க. நம்ம வீரர்கள் கையில கோப்பையை ஏந்தி அப்படியே வலம் வருகிற போது இசை புயல் ஏ ஆர் ரகுமான், இன்னைக்கு நம்ம இந்தியன் டீம் கையில ஒரு கோப்பை இருக்கு, ஏ ஆர் ரகுமான் அவர்களின் கையில ரெண்டு ஆஸ்கார் கோப்பையை வச்சுக்கிட்டு அப்படியே நின்னார் பாருங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு. அவரு எப்பவோ போட்ட தாய் மண்ணே வணக்கம் வந்தே மாதரம் என்ற பாடல் ஒலிக்க ஆரம்பிச்சதுங்க. வீரர்களும் சேர்ந்து பாட, ரசிகர்களும் சேர்ந்து பாட, ஒரே வானத்தை போல மொமெண்ட் தான். அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்னு சொல்லுவோமே, அப்படியே சிலிர்த்து போய் கண்ணில் கண்ணீரோடு எல்லாருமே அந்த வீரர்கள் அப்படியே சுத்தி வலம் வந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு பாடலை பாடி அந்த கோப்பையை காட்டி ஆடி பாடி மகிழ்ந்து, அப்புறம் நம்முடைய வர்ணனையாளர் வந்து விராட் கோலி அவர்களை அழைத்து அவரோடு சில வார்த்தைகள் பேசினாங்க. அப்போ ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, பும்ரா வந்து நேஷனல் ட்ரெஷரா அப்படின்னு கேட்டப்போ உடனே விராட் கோலி சொன்னாரு, நீங்க அவரு எந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணணும்னு சொல்லுங்க, உடனே நான் சைன் பண்ணி தரேன். ஆமா, அவர் வந்து இந்த தேசத்தின் பொக்கிஷம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாரு. ரோஹித் சர்மா அவர்களை நான் ஒரு பதினைந்து ஆண்டுகளாக நான் பார்க்கிறேன் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல, அவர் அழுத நான் பார்த்ததே கிடையாது. ஆனா இந்த உலகக்கோப்பையை ஜெயிச்சோம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ட்டோன்னே அவர் அறியாம எமோஷனல் ஆயிட்டாரு. அதை பார்த்து நானும் எமோஷனல் ஆயிட்டேன். இதை விட வேற என்னங்க வேணும்னார். விராட் கோலி சொன்னதை போலவே ரோஹித் சர்மா அவர்களினுடைய தாயார் இருக்காங்க பாருங்க, பூர்ணிமா அம்மா. அவங்க இது எல்லாத்தையும் பார்த்து ஒரு தாயின் மனசு எப்படி இருக்கும் பாருங்க. அவங்களுடைய புதல்வன் இந்தியன் டீமுக்கு கேப்டனா போய் நேஷனல் டியூட்டியில போய் ஒரு உலக கோப்பையை world cup world's best T twenty team என்ற ஒரு டைட்டில் வின் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. மொத்த மும்பையும் அந்த வீதிகளில் அவங்க ஓடி ஆடி வளர்ந்துருப்பாங்க. அந்த வீதியும் அந்த ஊரும் சேர்ந்து மகனை பாராட்டுது, புகழுது. மும்பைக்கா ராஜா ரோஹித் சர்மா அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து, அதாவது இந்த மும்பை ராஜா யார் தெரியுமா, ரோஹித் சர்மான்னு கத்துறாங்க. அந்த நேரத்துல எவ்வளவு நெகிழ்ந்து போயிருப்பாங்க. அவங்க சொல்றாங்க, அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க, இப்படி ஒரு தருணத்தை வாழ்க்கையில கற்பனை பண்ணதும் கிடையாது. இப்படி ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடக்கும் நான் யோசிச்சு பார்த்ததும் கிடை- கிடையாது. இவ்வளவும் சாத்தியமானது ரோஹித் சர்மாவினுடைய ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அவன் ஆசைப்பட்டது இதுக்கு தாங்க அப்படின்னு ஒரு தாய் நெகிழ்ச்சியோட பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது அஹ், ரோஹித் சர்மா அவர்களினுடைய ஒரு தாயார் அவர்கள் ஒருவரினுடைய கருத்து மட்டும் கிடையாது. இந்தியாவில் கிரிக்கெட் என்பது பல பேரினுடைய நம்பிக்கை. நிறைய பேர் மிடில் கிளாஸ்ல வாழக்கூடிய ஒரு நாடுனா இந்தியா தான். இங்க கிரிக்கெட் என்பது அதை போட்டியை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பரவசம். இந்தியன் டீம் ஜெயிக்கும் பொழுது ஒவ்வொரு இந்தியர்களுமே ஜெயித்ததை போல ஒரு உணர்வு அவர்கள் ஏற்படும். இனி பாருங்களேன், அடுத்தடுத்து வர போட்டிகள்லாம் அதோடைய வணிகத்தில் இருந்து அதோடைய தாக்கம் வரைக்கும் அதிகமா இருக்கும். இந்த போட்டியை, இந்த செலிப்ரேஷனை வீட்டில இருந்து பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு குழந்தை, யாரோ ஒரு இளைஞர் நாளைக்கு இந்தியன் டீம்ல இடம் பிடித்து விளையாடுவார். அவர் அவருடைய வெற்றியின் போது இந்த நாளை நினைவு கூறுவார். இப்படிதான் எம் எஸ் தோனி ஜெயிச்சப்ப நாம பார்த்தோம். இப்படிதான் கபில் தேவ் வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சப்பையும் பார்த்தாங்க. அந்த வரிசையில எனக்கு இந்தியன் டீம் இடம் பிடிச்சிருக்குங்க. விராட் கோலி பேசினாரு, ரோஹித் சர்மா பேசினாரு, பும்ராவை எல்லாரும் கொண்டாடினாங்க. ஹார்திக் பாண்டியா என்ற மனிதனை பத்தி பேசணுங்க. ஐபிஎல்ல அவருக்கு வந்ததை போல ஹேட்ரட் யாருக்குமே இருக்காதுங்க. மும்பை இந்தியன்ஸோடைய கேப்டன், மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸே அவரை வந்து ட்ரால் பண்ணாங்க. ஏன்னா தொடர் தோல்வி, தோக்கும் போது அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, நீ என்ன தோனியான்னு கிண்டல் பண்ணாங்க. முக்கியமான நேரத்துல போய் நீயே பவுலிங் போட்ட, நீ என்ன அஹ், எல்லா டிசிஷனையும் நீ எடுக்கிறதுக்கு நீ என்ன ரோஹித் சர்மாவானாங்க. இது பண்ணா தப்பு, அது பண்ணா தப்புனாங்க. இவர் போற இடத்தெல்லாம் பூ அப்படின்ட்டு இந்த காலேஜ் எல்லாம் ரேகிங் பண்ணுவாங்களே, அது மாதிரி ஏர்போர்ட்ல இருந்து கிரவுண்ட் வரைக்கும் கத்துனாங்க. இன்னைக்கு அதே ஹார்திக் பாண்டியா அவர் வீசிய லாஸ்ட் ஓவர் அதுதான் டேர்னிங் பாயிண்ட். அதுல இந்தியா உலகக்கோப்பையை ஜெயிச்சிருக்கு. அவர் வந்த பொழுது மறுபடியும் அத்தனைய ஆடியன்ஸ் எழுந்து நின்று ஹார்திக் ஹார்திக் ஹார்திக்னு அழுதாங்க. ஷஷாங்க் ரிடம்ஷன் அப்படின்னு ஒரு உலக சினிமா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவருடைய பொறுமையால ஒரு ஒருத்தர் வந்து அந்த பொறுமையால அவர் ஆசைப்பட்ட நினைத்த கனவாக இருந்த ஒரு விடுதலையை அவர் அடைவார். அப்புறம் ஒரு எக்ஸ்பிரஷன் காட்டுவார், எக்ஸ்ட்ரானரியான ஒரு விஷயங்க. அதே போல ஹர்திக் பாண்டியா அவருடைய ரெடம்ஷன் அன்னைக்கு அடைஞ்சிட்டார் தான் நம்ம சொல்லணும். எல்லாரையும் சொன்னோம். லாஸ்ட் பட் not least ராகுல் டிராவிட் ஒரு கோச்சாக போன வருஷமே அவர் வந்து ரிட்டையர் ஆகணும்னு அவர் யோசிச்சிருக்காரு. நவம்பர் மாதம் அவருக்கு ஃபோன் பண்ணி ரோஹித் சர்மா இல்லை அடுத்த வேர்ல்டு கப்பை நம்ம சேர்ந்து டிராவல் பண்ணணும்னு ஒரு கேப்டனாக கேட்டிருக்காரு. வாழ்நாள் முழுக்க இந்தியாவில் வந்து ஒரு சைனா வாலாவே இருந்தவர். ஷோயப் அக்தர் ஓடி வந்து புயல் வேகத்தில் பந்து போட்டால் கூட ஒரு குழந்தைய பிடிச்ச மாதிரி டொக் அப்படின்னு பிடிச்சிட்டு அப்புறம் அப்படின்னு சலனம் இல்லாமல் நிற்பாரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ல வேகமாக அவுட் ஆயிட்டா கூட அணுகுண்டு விழுந்தாலும் தொலைக்க முடியாத மாபெரும் கோட்டையாக வாளாக சுவராக இருந்தவர் ராகுல் டிராவிட். எந்த விஷயத்திலையும் ரொம்ப கொண்டாடினது கிடையாது, கோபப்பட்டது கிடையாது, சந்தோஷப்பட்டது கிடையாது. ஆனா இந்த உலகக்கோப்பை ஜெயிச்சு விராட் கோலி கொண்டு போய் டிராவிட் கையில கொடுத்தப்ப கொண்டாடினா இருப்பாருங்க மனுஷன். அவரை இந்த வெற்றி கொண்டாட்டத்தில் மொத்த டீமும் மொத்த கிரிக்கெட் உலகமும் கொண்டாடியது.
இதை விட ஒரு perfect farewell, perfect send off, the perfect ending இந்த ஸ்டோரிக்கு இருக்கவே முடியாதுங்க. ராகுல் டிராவிட் என்பவர் சாதாரண மனிதர் அல்ல. கிரவுண்டில் மட்டும் அவர் விளையாடலை, விளையாடி முடிச்சு ரிட்டையர் ஆன பிறகும் பர்பஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் வாழ்க்கையை வாழ முடியும். அவருடைய இம்பாக்டில் அவருடைய ஜூனியர்ஸை ஜெயிக்க வைக்க முடியும். தனக்கு கீழே இருக்கவங்க ஜெயிச்சாலும் அதை தன்னுடைய வெற்றியாக கொண்டாட முடியும் என்பதற்கு ராகுல் டிராவிட் ஒரு உதாரணம். வாழ்க்கையில பொறுமையா இருந்தா நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கும் என்பதற்கு ரோஹித் சர்மா ஒரு உதாரணம். ஒரு கேரக்டரோட, ஒரு ஆட்டிடியூடோட, ஒரு கான்ஃபிடன்ஸோட எப்போதும் வெறித்தனமா நீங்க செயல்பட்டுக்கிட்டே இருந்தா ஒரு நாள் உங்களுடைய கனவுகள் பலிக்கும் என்பதுக்கு விராட் கோலி ஒரு உதாரணம். எத்தனை பேர் காலை பிடிச்சி வாரினாலும், கல்லை கொண்டு வீசினாலும், வீசின கல்லையெல்லாம் பொறுக்கி எடுத்து வச்சு கோட்டை கட்டி அதுக்கு மேலே நீ உட்காந்தா நீ தான் ராஜா என்று சொல்லும்படி வாழ்ந்து காட்டியிருக்கிற ஹர்திக் பாண்டியா ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஒட்டுமொத்தமா இந்த இந்தியன் கிரிக்கெட் டீம் இருக்கு பாருங்க, இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சிருக்கிறாங்களே இவர்கள், நம்ம சொல்லும் போது ஒரு படமா இருக்கலாம், இது வெறும் படம் கிடையாதுங்க. இவங்க செஞ்சிருக்கிற சாதனை ஒரு பெரும் பாடம். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்கலாம், யாரோ உங்க காலை பிடிச்சி வரலாம், கவலையே படாதீங்க. ஒரு நாள் வரும், ஒன் டே இந்த உலகம் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கும். அந்த நாள் சீக்கிரம் வரும். அந்த நாள் வரும் வரை உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.